குன்னூர் கோடேரி வாக்குச்சாவடியில் அதிர்ச்சி – ஒரே கதவு எண்ணில் எழுபத்தி ஒன்பது வாக்காளர்கள்! நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள கோடேரி வாக்குச்சாவடி எண் இருநூற்று பத்தில் வாக்காளர் பட்டியலில் ஏற்பட்ட குளறுபடி அந்த பகுதி பொதுமக்களிடையே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்ட வாக்காளர் விரைவு பட்டியலில் எட்நூத்தி பதினெட்டு வாக்காளர்கள் பதிவாகியுள்ளனர். இதில் கோடேரி, மேல்கோடேரி, கோடேரி வேலி, ஆலடா வேலி ஆகிய கிராமங்கள் அடங்குகின்றன. ஆனால், மேல்கோடேரி பகுதியில் ஒரே கதவு எண்ணில் அதிகமான வாக்காளர்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கதவு எண் பதினொன்றில் எழுபத்தி ஒன்பது வாக்காளர்கள் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால், உண்மையில் நான்கு பேர் மட்டுமே அங்கு உள்ளனர். கதவு எண் பனிரெண்டில் முப்பத்து மூணு வாக்காளர்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. உண்மையில் அங்கு மூன்று பேர் மட்டுமே உள்ளனர். கதவு எண் ஒன்பதில் பதினான்கு வாக்காளர்கள் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உண்மையில் அங்கு ரெண்டு பேர் மட்டுமே உள்ளனர். அவர்களும் தற்போது கர்நாடகத்தில் வசிப்பதாக கூறப்படுகிறது. கதவு எண் பத்தில் ஒன்பது வாக்காளர்கள் உள்ளனர். ஆனால், உண்மையில் அங்கு நான்கு பேர் மட்டுமே உள்ளனர். இதுகுறித்து வீட்டு உரிமையாளர் ஆனந்தன் பேட்டி: “எங்கள் வீட்டில் நான்கு பேர்தான் வாக்களித்து வருகிறோம். மீதி எழுபத்தைந்து பேர் யார் என்று எங்களுக்கே தெரியவில்லை. இந்த தகவல் எனக்கும் ஆச்சரியம்தான்' என்று கூறினார். இதுகுறித்து வார்டு உறுப்பினர் மனோகரன் கருத்து தெரிவிக்கையில், ஒரே கதவு எண்ணில் எழுபத்தொன்பது வாக்காளர்கள் இருப்பதாக வெளியிடப்பட்டுள்ளது பெரும் குளறுபடி. தேர்தல் ஆணையம் உடனடியாக சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நடத்த வேண்டும். இதுகுறித்து நாம் ஏற்கனவே புகார் அளித்துள்ளோம் என கூறியுள்ளார். கோடேரி கிராம வாக்காளர் பட்டியலில் வார்டு எண் பதினொன்று கதவு எண் என தவறாக பதிவாகியுள்ளது. பஞ்சாயத்து அலுவலகத்தில் புதிய கதவு எண்கள் கேட்டுள்ளோம். வீடுகளுக்கு புதிய கதவு எண்கள் வழங்கப்பட்டவுடன் இந்த குளறுபடி நீங்கும் என தேர்தல் வட்டாட்சியர் ஜவகர் கூறியுள்ளார். இந்த வகையான குளறுபடிகள் தேர்தல் நேர்மையை பாதிக்கும் அபாயம் இருப்பதாக அந்த பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். வாக்காளர் பட்டியல் சரியாக இல்லையெனில் தேர்தல் சீர்மையும் கேள்விக்குறியாகும் என அவர்கள் வலியுறுத்துகின்றனர் அதிருப்தி தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு நான் நாங்கள் நாலு பேர் தான். ஆனந்தன், ராஜேஸ்வரி, லோகேஷ், கார்த்திக். நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம். எழுபத்தொம்பது பேர் எப்படி வந்துச்சு எங்களுக்கு தெரியாது. அது எனக்கு தெரியாது. இப்போ வரல, புரியல புரியல. இந்த இந்த வீட்டில் இருக்கிற நாலு பேர் தான் நாங்கள்.
ஆமா.